ஐயா ஜோதி சங்கர் திருப்பூர்ல இருந்து கேட்கிறாருங்க ஐயா. ஒரு நட்சத்திர சார பரிவர்த்தனையிலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தினால் என்ன பலன் கிடைக்கும்? உதாரணமாக கேது மீனத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம்.
இருக்கட்டும், அதெல்லாம் உதாரணம் சொல்ல வேண்டாம். ரூலை முதல்ல நல்லா உள் வாங்கிக்கிடுவோம். ராசி பரிவர்த்தனையாக இருந்தாலும் நட்சத்திர பரிவர்த்தனையாக இருந்தாலும் ஒரு கிரகம் நின்ற வீட்டு வேலையைத்தான் செய்யும். குணம் மாறுதலை கோச்சாரத்துல தான் அது நட்சத்திர பரிவர்த்தனை ராசி பரிவர்த்தனை எடுத்துக்கிற போறோம். தசாபுத்தியில் அதோடைய பெரிய மாற்றங்கள் எதுவும் உங்களை ஒன்றும் பண்ணாது. ஒன்று. விதி நம்பர் 2, பரிவர்த்தனையாகக்கூடிய நட்சத்திர பரிவர்த்தனை ஆகட்டும் இல்லை ராசி பரிவர்த்தனை ஆகட்டும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் மேலே இருந்தால் கீழே வருவீங்க, கீழே இருந்தால் மறுபடியும் மேலே போவீங்க. அப் அண்ட் டவுன் சாதாரணமாக இருக்கும். அதோடைய கோச்சார காலங்களில் அந்த குணத்தை நீங்கள் செய்வீங்க, தசாபுத்தியில் அது சம்பவமாக மாறும். இதுதான் லாஜிக். அதனால நட்சத்திர பரிவர்த்தனைங்கிற தனியாக பார்க்காம தசாபுத்தின்னு பார்க்கும்போது பாவ பலன் பார்க்கும்போது இந்த நட்சத்திர பரிவர்த்தனைக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை. அது கோச்சாரத்துக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்க போகிறோம். இப்போ கேள்வி சொல்லு, கேது உத்திரட்டாதியில?
சனி சிம்மத்தில் மகம் நட்சத்திரத்தில்.
ரைட். அப்போ சனியுடைய நட்சத்திரத்துல கேதுவும் கேது நட்சத்திரத்துல சனி இருக்கு. என்ன லக்னம்?
தனுசு லக்னம்.
இப்போ பார்த்தீங்கன்னா 4 9 கூடிய பரிவர்த்தனை இருக்கு. அப்போனா என்ன அர்த்தம்னா, ஒன்று ஒரு உயர்ந்த அந்தஸ்து போறதுக்காக சொத்துக்களை விற்பார். மறுபடியும் உயர்ந்த எல்லா சொத்து உயர்ந்த அந்தஸ்து போன எல்லா சொத்துக்களை வாங்குவார், வேலை இல்லாமல் போயிடும். 9ஆம் இடங்கிற உயர்ந்த அந்தஸ்து போகும்போது அதுக்கு வீடு வாசல் தான் காரணமாக இருக்கும். திருப்பி மறுபடியும் அந்த சொத்து பத்தை உருவாக்கும் போது பதவி வெளியே வந்துடுவார். இந்த ஏன்னா அவங்க தங்களுக்குள் 6 8 லக்கணத்துக்கு நல்ல இடத்துல இருக்கார். இது எப்போ வேலை செய்யும் இந்த குணம் அவர்கிட்ட இருக்கும். அப்போ ஒரு உயர போகும்போது எல்லாமே உங்கள் சொத்து இருக்குன்னு போகாதீங்க, படிப்பு மூலியமா போங்கன்னு சொல்லி கொடுக்க போகிறோம். இதுதான் ஜோசியம் செய்கிற வேலை. உன் சொத்து இருக்கு, என் சொத்தை வச்சு நம்ம சம்பாதிக்கணும்னு போகாமல் சம்பாத்தியத்தின் மேலே போங்கன்னு சொல்லிக் கொடுக்க போகிறோம். எப்பவுமே நட்சத்திர பரிவர்த்தனையும் ராசி பரிவர்த்தனையும் கோச்சாரத்தில் தரக்கூடிய பலனில் 3ல் 1 பங்கு கூட தசாபுத்தியில் தராது. ரைட். அதுல என்ன குறை கேள்வி என்ன சொல்லியிருக்கிறாரு? பேலன்ஸ் கேள்வி
என்ன பலன் கிடைக்கும் போட்டு.
அதே மாதிரி அம்மா செய்ய வேண்டிய வேலையை அப்பா செய்வார், அப்பா செய்ய வேண்டிய நிர்வாகத்திறனை அம்மா செய்யும். வீட்டு வேலையை அப்பா செய்வார், நிர்வாகத்து வேலையை அம்மா செய்யும். உல்டாவாக இருக்கும். அம்மாவோட நிர்வாகத்தில் குடும்பம் மேலே இருக்கும், அப்பாவோட நிர்வாகத்தில் குடும்பம் கீழே வந்துடும். எடுத்தாலும் இந்த வயசுக்கு தகுந்த மாதிரி சொல்ல போகுது. ரைட்.
ஏழாம் அதிபதி மற்றும் களத்திரக்காரகன் சுக்கிரன் இவர்களில் மனைவி அமைவதில் இவர்களில் யாருக்கு பெரும்பங்கு உள்ளது?
அதிபதிக்கு தான் முக்கிய பங்கு. எல்லாத்துக்குமே காரக கிரகம் எல்லாத்துக்கும் உணர்ச்சியை தூண்டும். அந்த உணர்ச்சிக்கான வடிகாலை பாவாதிபதி தான் தரப்போறார். உங்களுக்கு குருபலம் வந்துருச்சான்னு கேட்டுனா ஆமா அப்படின்னா அது குரு சுக்கிரன்னு பார்த்தா போதும் அப்படிலாம் இருக்கும். சம்பவத்தை யார் பண்ண போறது, அந்த அங்கீகாரத்தை யார் தரப்போறேன்னா ஏழாம் அதிபதி. எப்பவுமே காரகத்தை விட பாவாதிபதிக்கு பலம் அதிகம். அவர் தான் சம்பவத்தை உங்களுக்கு தெளிவாக தரப்போறார். நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் நீங்கள் என்ன சாதனை செஞ்சீங்கிறத உங்களுக்கு புகழ் இருக்கு. அதான் உயிரை வளர்க்கக்கூடியது. அதனால் களத்திரக்காரகன் சுக்கிரன். இப்போ நல்லா கவனிங்க, ஆண்களுக்கு களத்திரக்காரகன், பெண்களுக்கு களத்திரம் ரெண்டு பேருக்கு. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஏழாம் அதிபதிங்கிறது ஏழாம் அதிபதி ஒரே ஆளத்தான் கூட வரலாம். அதனால காரக கிரகத்தோட பாவாதிபதிக்கு பலம் மிக மிக அதிகம். அடுத்து
அதோட தொடர் கேள்விங்க ஐயா. இவ்விருவரும் ராகு கேதுகளுடன் நெருக்கமாக 3 டிகிரிக்குள் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்?
அவருக்கு குணத்தாலையும் தொந்தரவு இருக்கும், செயலாலையும் தொந்தரவு இருக்கும். காரகிரகம் கெட்டு போச்சுன்னா குணத்தை கவனிக்காத, செயல் நல்லா தானே இருக்கு, தைரியமா இருன்னு சொல்லலாம். பாவாதிபதிக்கு ராகுனால கெட்டு போயிடுச்சுன்னா சரி பரவாயில்ல விடு, செயல் சரியில்லைனா குணவதி தானே விடுன்னு சொல்லலாம். ரெண்டுமே கெட்டு போயிடுச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அரிசின்னு அள்ள முடியாது, உமின்னு ஊத முடியாது. ரெண்டுமே தொந்தரவு தான்.
ஒருவருக்கு ராசியான திசையை தேர்வு செய்யும் பொழுது திக்பலம் முன்னிலை வகிக்கிறதா அல்லது அஷ்டவர்க்கத்தின் அடிப்படையில் முன்னிலை வகிக்கிறது?
அஷ்டவர்க்கத்தோட அடிப்படையில் செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக வச்சுக்கணும். அஷ்டவர்க்கத்துடைய ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது அதில் இருக்க டிகிரி வாரியாக ஃபாலோ பண்ணால் தான் அக்யூரசி ஜாஸ்தியாக இருக்கும். டிகிரி வாரியாக அஷ்டவர்க்கத்தை படிக்கலைன்னா அதோட சக்ஸஸ் ரேட் வெறும் 20% கீழே. அதனால் திசை ராசி திசை திக்பலம் பெற்ற கிரகம் தான் தீர்மானம் செய்கிறது. ரெண்டாவது அதிக பாகை பெற்ற கிரகம் தீர்மானம் செய்கிறது. உங்களுக்கு நல்ல இந்த திசையில் உட்காந்தா காற்று நல்லா வருதுன்னு உங்களுக்கு பிடிச்ச திசை தான் லோ டிகிரி பெற்ற கிரகத்தோட திசை தான். அந்த திசை உங்களுக்கு ஈர்க்கும். மேற்க வந்து வர்ற காற்று ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போதே தெரிஞ்சுக்கலாம் சனி எவ்வளவா இருக்குன்னு. ஸோ யோகத்தை தரக்கூடியதுன்னு கேள்வியில் வச்சாருன்னா திக்பலம் பெற்றுக்கிறதுக்கு இணையாக வேற எதுவும் தராது.
ஒருவர் இறந்த பின்னரும் அவரது புகழ் நிலைத்து நிற்கும் அமைப்பு எது? ஜாதக ரீதியாக
பேர் சொல்லி பேர் ஊர் சொல்லி சொல்லிடணும்.
சரிங்க ஐயா. ஸ்ரீனிவாசன் சென்னையிலிருந்து கேட்காங்க. ஒருவர் இறந்த பின்னரும் அவரது புகழ் நிலைத்து நிற்கும் அமைப்பு எது? ஜாதக ரீதியாக காரக பாவகம் எது?
தர்ம கர்மாதிபதி யோகமும் 9 10 கூடிய சேர்க்கை பார்வை தொடர்பு தான் வலுவு. திரிகோணாதிபதி வலுவாக இருந்தால், அதாவது 1 5 9 வலுவாக இருந்ததுன்னா இறந்த பின்னும் உங்கள் புகழ் பேசப்படும்.
கட்டாயம் பேசப்படும். இருக்கும்போது எப்பவுமே உங்க புகழ் பேசப்படும்போது உங்க பர்சனல் லைஃப்பை அவங்க கை வைப்பாங்க, தொந்தரவு. திரிகோணாதிபதிகள் உங்க உயிரை வளர்ப்பதில், உங்க புகழை வளர்ப்பதில், உங்க அடையாளத்தை வளர்ப்பதில் ரொம்ப முக்கியமானவங்க. உறவை கெடுக்கிறதுல அவங்கள மாதிரி வேற யாரும் முடியவே முடியாது. அதனால எனக்கு புகழ் நிறைய இருக்குன்னா பக்கத்துல எழுதி வச்சுக்கோ, உங்களுடைய பர்சனல் லைஃப்பை கோட்டை விட்டுட்டீங்கன்னு அர்த்தம். அதுல எந்த டவுட்டுமே படாதீங்க. சார் நான் ரொம்ப பெரிய ஆள் சார்னா எங்க சார் பள்ளங்க இருக்குன்னா குடும்பத்தை போய் பாருங்க, பள்ளமா இருக்கும். அப்ப புகழை கொடுக்கக்கூடிய ஒரு திரிகோணாதிபதி குடும்ப வாழ்க்கையை பாதிக்காம தராது. ஒரு அறிவியல் விதியை நல்லா ஞாபகம் வச்சுங்க. எல்லாத்துக்கும் அதுக்கு சமமான வினை உண்டு. அப்ப திரிகோணாதிபதிகள் உங்களுக்கு கண்டிப்பாக புகழை இறந்த பின்னும் புகழை கொடுக்கும். அதே மாதிரி திரிகோணாதிபதி இறந்த பின்னும் உங்களுக்குள்ள பர்சனல் குடும்ப வாழ்க்கையில கேட்டவர் அது நல்லா தூக்கி நிறுத்தும். அதுக்கு அந்த கிரக சேர்க்கைன்னு எடுத்தீங்கன்னா குரு சனி சந்திரன் சேர்க்கை எப்பவுமே சாதனையாளர் விருது. குரு சனி சந்திரன், குரு செவ்வாய் சந்திரன், இந்த மூன்று கிரக சேர்க்கையுமே குரு கூட சனி சேரலாம், சந்திரன் சேரலாம், குரு கூட செவ்வாய் சேரலாம், சந்திரன் சேரலாம். இந்த கிரக சேர்க்கை இறந்த பின்னும் உங்களுக்கு புகழை தரக்கூடிய கிரக சேர்க்கை.
மணிவண்ணன் கேட்டிருக்காங்க ஐயா, ஒருவருக்கு அவரது ஜாதகத்தில் திக்பலம் பெற்ற கிரகம் எதுவும் இல்லை எனில் வீட்டின் தலைவாசல் எந்த திசையில் வைப்பது?
எப்பவுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க, எந்த கிரகம் வலுவான கிரகம்னு பார்ப்போம். திக்பலம் பெற்ற கிரகம் இல்லாத ஜாதகம் நிறைய இருக்கு, 40%க்கு மேல இருக்கு. அப்படின்னா எந்த கிரகம் வலுவா இருக்குன்னு பாருங்க. எனக்கு கன்ஃபியூஸா இருக்குன்னா சத்பலத்துக்கு போயிருங்க. எது அதிக மதிப்பெண் பெற்ற கிரகமோ அந்த திசை நோக்கி போங்க, அது கண்டிப்பா தோல்வியை தராது. இன்னும் எனக்கு கஷ்டம் ஈஸியாக சொல்லிக் கொடுங்கன்னா அதிக பாகை பெற்று திசை கண்டிப்பா தோல்வியை தராது. அதுல எந்த டவுட்டுமே பட வேண்டாம். நம்ம gkastro என்ன பண்ணிட்டோம்னா எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிற அடிப்படை விதிகளை உங்களுக்கு எளிமைப்படுத்தி சொல்லி கொடுத்துட்டே வரோம். இப்போ ஜூலை 28ஆம் தேதி மாலை ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங்கில் ஜோதிடத்துடைய அடிப்படை வகுப்பு திறம்பட எளிமையாக நடத்த காத்திருக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கும் கீழே நம்பர் கொண்டு படிக்கலாம். அனைவருக்கும் GK அஸ்ட்ரோவின் மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். வணக்கம்.